அஸ்ஸலாமு அலைக்கும்மா. பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடுவோம். ஜரீனா எம்ஹெச்ங்கிற பிள்ளைக்கு டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்த நாள்னு சொல்லிக்கிறோம். அதே மாதிரி காரைக்கால்லேருந்து வசீமா ரஹீஷாங்கிற பிள்ளைக்கு 17ஆம் தேதி பிறந்த நாள் சொல்லிக்கிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா. அதே மாதிரி நம்ம சேனலோட ரெகுலர் கமெண்டர் சையது முகமது புகாரிங்கிறவளுக்கு இந்த டிசம்பர் 15ஆம் தேதி முதல் வருஷ கல்யாண நாளா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்மா. எல்லாரையும் நல்லா சிறப்பாக்கி வைக்கட்டும். சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் நல்லபடியாக வாழ்க்கை வாழ்றதுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். நம்ம எல்லாரோட நாட்ட தேட்டங்களையும் ஹலாலான ஹாஜத்தலையும் எல்லாம் நாயை நிறைவேற்றி தருவானாக. சிறப்பாக சந்தோஷமாக்கி அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யாரப்பல் ஆலமீன். நீங்களும் துவா செய்யுங்கம்மா. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
என்ன ஒத்த ரோசா உங்க மவளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டீங்களா? பேசாம உட்காந்துட்டீங்க இங்கேயே.
அடே நமக்கு ஒரு பொழுதுபோக்கு வேணாமாடி. அதே மச்சி பேய்க்கிறாவே, அவ அவ மாவளை அனுப்புறதோட என் மாவளையும் ரெடி பண்ணி அனுப்பி விடுவா. நான் கொஞ்ச நேரத்துல கதையெல்லாம் கேட்டு போயிருவோமா.
போன நேரம் நெசம் இங்கேருந்து அசைஞ்ச பாடு இல்லை.
அடி வா செயலாத்மா, அம்மா போ, உன்னைய பார்க்கவே முடியலையே, வாவண்டியே. அடியா பார்த்து தண்ணி அடிடிய, மேலெல்லாம் அடிச்சு விடாதே. அடியா நீ எதுக்கு தண்ணி அடிக்கிற இடத்த முன்னே மினிமா நடந்துட்டு வா வந்து உட்கார.
கொஞ்சம் ஒத்த ரோசாவை பேக்கும். அபியத் மலத்தா இங்கே கிடக்குறது உங்கடையான்னு பாருங்க.
அடி எங்க கிடக்குது என்னடா? அபியத் மலத்தா உருப்படாத மனுஷிமா, கண்ணை வானத்தையே வச்சுக்கிறாங்க. நான் தண்ணி தெளிக்குதுங்க, நோட்டுங்க. மாடி தெரியாம கண்ணை கவனிக்காம ஊத்திட்டம்மா. ஐயோ என்ன வருத்து வாரா. அடி என்ன தண்ணியை தானே ஊத்துனேன், எனக்கு உன் மேல தூக்கி சாணி அள்ளி ஊத்துற மாதிரி பேசுற. அடியா நட்டுச்சியா எங்கன கிடக்குதுண்டா, என்ன கிடக்குது? இந்த காலையிலேயே இந்த சொரைய வேற காணோம், அதான் கேக்குறேன்.
அப்படியா, இங்க ஒரு சாக்லேட் கவர் கிடந்துச்சு, அது உங்களோட கவரான்னு பாருங்கோன்னு கூப்பிட்டேன்.
அடி அரவா போவா பைரோஸ், நீ தானே நெட்டச்சு மட்டை, உன் பிளான் தானே இது, எனக்கு தெரியும்டி. வேணுங்கன்னு என் மூஞ்சில தண்ணியில ஊத்த வைக்கிறியோ?
ஒத்த ரோசா என்னங்க ரொம்ப பீத்தி கட்டியோ? சரி நீங்க காலையிலேருந்து குளிக்காம கிடக்குறியோ, உங்களுக்கு கொஞ்சம் குளிச்ச மாதிரி இருக்குமே, அது ஓசியில ஜாலியா இருக்குமேன்னு பார்த்தேன்.
மண்ணாங்கட்டி மாதிரி குளிர் நேரத்துல நடுங்கி தொலையுதுடி எனக்கு. ஆரிவு கட்ட முசீபத்துவோம். அடே அபி பத்மா என்னமோ கதை சொல்லிட்டு இருக்கிறியாமே, போற வழியில மெய் பத்மா சொல்லிட்டு போனா போங்களா தாண்டு. நீ சரியான விளங்காதவளுமா, ஒரு கதையை சொல்ல வழியிலமா ஒத்தி குத்தி தொடுப்பு வச்சுட்டு பாடுவோம். நீ சொல்லிட்டா அவ சொல்லிட்டான்னு போய் பாரு பாருண்டு. அடி என்ன புலம்பிட்டீங்கடா, என்ன கதடி?
அது ஒன்றும் இல்லை சீலத் மலாத்தா, நல்லா படிக்கிற அபிஃபத் மலாத்தாவை பாவம் சின்ன வயசுலயே கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துட்டாலாமே, அந்த கதை சோக கதையை தான் சொல்லிட்டுக்கிறோம்.
நல்லா படிக்கிற பிள்ளையா யாரடி அபியாத்மாவா? மா போ, அவளை 3-4 தடவை ஃபெயிலா போய் தான் என் கூடயே 10ஆம் கிளாஸ் படிச்சா. அவளை எப்படா கல்யாணம் முடிய மாட்டேன்னு காதலிட்டீங்கன்னா நீ வேற அவளை சொல்ற எப்படி?
அடி சக்க, நான் நினைச்சேன் அபிக்குட்டி பொய் சொல்லுதோன்னு கண்ணா கண்ணா உருட்டிக்கிட்டு இருந்தாளா. அப்பவுமே நினைச்சேன் என்னடா வாய் வாஸ் பேசன் மாதிரி போகுது, ஒரு சைஸா முழிச்சுக்கிட்டு சொல்றாளே நல்லா படிக்கிற பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளைன்ட்டு. இந்த மனசி ஃபெயிலா போயிட்டு மெதுவா கல்யாணத்தை முடிச்சுட்டு உட்காந்துட்டு தான் இந்த கதை அடிக்கிறாளோ.
ஆமா, இவ்வளவு ஒரு வாப்பிடிச்சோல்மா எல்லாத்தையும் நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டே பாழுவோம். எல்லாம் அப்படியே இருக்குன்னு அவசியமா ஒன்று ரெண்டு நம்மளை பத்தி ஒரு நாலு வார்த்தை புகழா சொல்லத்தான் செய்வோம். அப்படியே நான் நமக்கு எனக்கு படிப்பு யாராவது இருந்தா சொல்லுவோம். வந்துட்டாளுவோம். உங்களுக்கு இனி கதையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போங்கடி. சரி சரி, கோபப்படாதீங்க அபியத் மலத்தா. மிச்சம் என்னமோ சாக்கான விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னீங்களே, அந்த கதையெல்லாம் கொஞ்சம் சொல்லி விடுங்களாங்க, கேட்டுக்கிறோம். ஏன் இப்படி கோவப்படுறீங்க? சேர்மன்லங்க நீங்க. ஆமா, பெரிய சேர்மனு களிமண்ணு நல்லா கழுவி குடிக்க வேண்டியது பின்னாடி அப்புறம் வந்துட்டு சேர்மன் களிமண்.
அப்ப பேசாம செயலாத் மலத்தா, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச அபியாத் மலத்தை பத்தின கதையெல்லாம் சொல்லி விடுங்க.
இல்லை நம்மளே சென்சார் போட்டு சென்சார் போட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். இவ சொன்னா அம்புட்டு கதையும் சொல்லிடுவாவே. சரி விடுங்க, நீங்க காலை பிடிச்சி இவ்வளவு தூரம் கெஞ்சி கேட்கறதுனால நானே கதையை சொல்றேன்.
நாங்க எப்போங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்டோம், சும்மா தானங்க கேட்டோம்.
சரி, நீங்க தாழ்வா பணிஞ்சு கையை காலா நினைச்சு கேட்டு பிரியாணியா தந்ததுனால நான் சொல்றேம்மா. சரி ரைட்டு, கொசு தீசுக்குள்ள பத்தி போடுங்க, கதையை ஆரம்பிங்க. சேத்துக்கிறமா மாமி, புடவையெல்லாம் எடுத்துட்டீங்களே, எனக்கு ஒரு புடவை கூட எடுத்தலையங்கோ. அது யாத்தும் நீ ஒரு அளவுக்கு போக மாட்டான். ஆ, புடவை எடுத்தல அது எடுத்தல, எங்களுக்கெல்லாம் எந்த கமிஷன் கிமிஷன்லாம் இப்படி மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க கொடுத்து பழக்கம் இல்லை. என்ன செய்ய, நீ கேட்டுட்டியே வாயை விட்டு கேட்டுட்டியாங்கிறதுக்காக தான் சரி என் மனசுல ஒரு 1500 ரூபா தருவோம் அப்படின்னு வச்சுக்கிறேன். புடவை வைக்கிறவெல்லாம் எடுத்துருக்கீங்க, நீ வேணா அந்த ரூபாயில எடுத்துக்கோ போ. என்னங்க சேத்துக்குமா மாமி இப்படி சொல்லிட்டியோ? வெறும் 1500 ரூபா தான் தருவீங்களா? என்னங்க நீங்க ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா தருவியோன்னு பார்த்தேன். செலவுக்காகவும் பொம்பளை பிள்ளையா வேற போயிட்டு ஜெயித்தோன்னு என் பிள்ளை நகை நட்டெல்லாம் சமைக்கணுமே, அதுக்கு தான் பார்த்தேங்க. நீங்களும் என்னங்க உங்க பொண்ணுக்கு பட்டு புடவையெல்லாம் எடுத்தியோ, பட்டு பண்ணிலாம் ஒரு நகை கூட வாங்கலையாங்க. மகர் மரவணத்துக்கு நான் போடணும் தானே. ஆமா, இம்புட்டு காணு பிள்ளைக்கு இப்பவுமே நீ நகை சேர்க்கறியோ? மா போமா, நான் அதை பத்தி தான் முக்கியமாக உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிருந்தேன். பட்டு பணியெல்லாம் எடுத்துட்டோம். இதுக்கே வாப்பா தந்த ரூபாய் எல்லாம் முடிஞ்சிட்டு அந்த பையன் சம்பாதிச்சதெல்லாம் தீர்ந்துட்டு இதில் வீட்டு வேலை பார்க்கணும், நாங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், வாசல் அடி வாசலுக்கு பெயிண்ட் அடிக்கணும், கல்யாணம் வீடுல ஒழுங்கா இதாக வைக்கமானாமா அந்த வைக்கமானாமா. அதான் வந்துட்டு நகையை வாங்குறதுக்கு இப்போ எங்க கையில துட்டிக்குது. சேத்துக்கம்மா மாமி, நீ என்ன பொம்பளை பிள்ளையாங்க பெத்தச்சிரியா, ஆம்பளை பிள்ளை தானங்க பெத்தச்சிரியா? உங்க மருமவன் உங்க வீட்டு தான் வரப்போற. நம்ம ஊர்ல மாப்பிள்ளை தானே பொண்ணு வீட்டுக்கு போவான், அவன் அங்க போயிட போறான். வீடு தான் பெருசா மாட மாளிகை மாதிரி கட்டி வச்சுக்கிறாளே, அங்க போய் இருந்துருவான். நீங்க உங்க வீட்டுக்கு கிணத்துங்க போட்டு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு கொண்டுகிட்டு தேவையில்லாத செலவு தானே. அதுக்கு பதிலா நீங்க நான் நட்டு அந்த பிள்ளைக்கு ஏதாவது போடணும்னா போடுங்க. நீங்க பேசுனதுக்கு ஒண்ணும் பிடிக்கலையே. இப்படி வாய்க்கு யானையா மோனையா பேசிக்கிட்டீங்களா தானே? இந்த அதுக்கு தான் சொல்ல வந்தேன். எனக்கு பொண்ணு வீட்டை சொல்லிடு, ஏன்னா கைக்குழியா ஒரு 60,000 ரூபா தேவைப்படுது, அதை தர சொல்லு. ஏன்னா திறந்தாலும் நாங்கள் வீட்டுக்கு போய் பெயிண்ட் அடிக்கிற வேலை இது, கொஞ்சம் நகை மரவண நகை மகர் நகை இதெல்லாம் எடுக்குது, எங்களை கையில் துட்டுவானாமா? என் மாப்பிள்ளை மாமா எல்லாம் கடனை உடனே வாங்கி வச்சுக்கிறோம், எவ்வளோ கஷ்டம். அதனால ஒரு சட்டி சோறு வாங்கி தர சொல்லிட்டேன். சேதுமா மாமி, இதை முதல்ல நீங்க சொல்லவே இல்லையாங்கோ. இப்போ கல்யாணத்துக்கு ரெடியாகி ஓ பட்டு பனி நான் நட்டு எல்லாம் எடுத்துட்டாலுங்க, இப்போ வந்து சொல்றீங்களங்கோ. அடிங்க பரே, நான் மாப்பிள்ளை விடுங்கிறதுக்காக வீட்டுக்கு பெயிண்ட் கிண்டு அடிக்காம இருக்க முடியும் மாதிரி அளப்புக்கு ஆட்கள் வரும், எல்லாம் பார்த்துக்கிட்டு கொண்டுட்டு இப்போ அழகா வைக்கும். அவன் அந்த பிள்ளைக்கு நகை நட்டெல்லாம் எடுக்கணும்னு சொல்றா, அது ரூபா தட்டுப்பாடு ஆகுதுல்ல. இப்போ உனக்கு கமிஷன் தரணும், அது அதுல இருந்தா நான் எடுத்து தரணும். 1500 ரூபாய்க்கு 2000 ரூபாய் வாங்கிட்டு போ, 2000 ரூபாய் நான் உனக்கு தாரேன். இப்போ முதல்ல பேசிக்கொண்டு அதை வாங்கிட்டா, பறக்கத்தான வீடு தானே, அதெல்லாம் தரத்தான் செய்வோம், போய் சொல்லு.
கம்சன் துட்டும் அதுல இருந்தா தருவாளா? மாதிரி சரியான ஆளுக்கிட்ட தான் வந்து மாட்டிக்கிட்டோம் போல. சரி நான் சொல்லி பார்க்குறேங்க சேதுமா மாமி, எனக்கு தெரியல. பாப்பா என்னங்கிறத நான் கேட்டுட்டு உங்களுக்கு அங்கேருந்து உங்க வீட்டு நம்பருக்கு அடிக்கிறேன், நீங்க என்னன்னு சொல்லுங்க. அது ஆத்தூங்க. சரி வா, நேரமாகுது, கற்கள் நேரமாகுது, சீக்கிரம் அடைய விடு. ஒரு எச்சி துட்டு 1500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இங்கே அங்கேயும் சீரழிய வேண்டியதாக இருக்குது. என்னென்ன சொல்லி தொலைவாலும் தெரியல.
அது என்னங்க கை கூலிண்டா?
அடியா நெட்டச்சி வாய்க்கிலேயே பேசுறியா, கைக்குள்ள என்னன்னு தெரியாதாக்கும். அம்மாப்பா வெளிநாட்டில் கிடந்தது எல்லா அளவே மறந்துட்டியாக்கும். கைக்கூலின்னா அந்த காலத்துல வரதட்சணை பாலை அந்த மாதிரி வாங்குவாளு, மாப்பிள்ளை விட்டு பொண்ணு வீட்டுலேருந்து வாங்குவாள் ஓடிய, அதைத்தான் கேட்டாளுவோ.
என்னங்க சொல்றீங்க அபிக்குட்டியே? வரதட்சணை இந்த கைகூலிலாம் வாங்குறது ஹராம்லங்க. மகர் கொடுத்துலாங்க கல்யாணம் முடிக்கணும். என்னங்க இப்படி சொல்லிட்டியோ மனசார?
ஃபைரோசினி சொல்றதான், மாப்பிள்ளை தான் பொண்ணுக்கு மகர் நகை போட்டு கல்யாணம் முடிக்கணும், பொண்ணு என்ன கேட்டாலும் போட்டு கல்யாணம் முடிக்கணும், அது உண்மைதான். ஆனால் அந்த காலத்தில் அது ஒரு அப்படி ஒரு வளமை இருந்துச்சு. மாப்பிள்ளை வீடு வந்து கைக்கூலின்னு கொஞ்சம் ரூபா வாங்குவோம், ஏதாவது நகை ஏதாவது வாங்குவோம். அது இப்போ இல்லையே, இப்போ யார் கொடுக்குறா, இப்போ யார் வாங்குறா?
அதான் பார்த்தேன், கை கூலிலாம் வாங்கினதுனால தான் ஒத்த ரோசாக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிக்குது. இல்லைன்னா வாழ்க்கை ஃபுல்லாக கன்னி பொண்ணாவே இருந்திப்போ.
உன்னை செருப்பாலே அடிக்க போறேன்டி ஃபைரோஸ், என்னையே நோண்டிக்கிட்டு பாரு, கதையை கேட்டு தொலை.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. அபியாத்மா லதா கதையை கன்னியூ பண்ணுங்க.
அது என்ன ஆத்தூனே ஆளையே காண முடியலையடியே, கல்யாண வேலையா பிஸியா இருக்கிறியலாக்கும். ஆமாங்கோ, பொண்ணுக்கு பூச்சப்புக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் ஹபீபுக்கு தான். பட்டு எல்லாம் எடுத்தோம், பட்டு புடவையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அடே பூச்சப்ப என்னன்னு தருவாளாம், கெட்டி தருவாளா இல்ல பரத்தி தருவாளாமா? இல்லைங்க பரத்திலாம் தரமாட்டோம், கெட்டி தந்துருவாளாம். நீங்க அதை பிரிச்சு வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகவும் ஈக்கும். அப்படியாடியே, ஏ பரத்தி தந்தா எல்லாத்துக்கும் கூட்டு காட்டுறதுக்கு ஈஸியா இருக்குமேனு பார்த்தேன். சரி கெட்டி தருவாளாமோ, சரி வசதி போல செய்யட்டும். ஏன்னா ஆமாங்கோ, அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தான் பேச வந்தேன். என்ன விஷயம் சொல்ல? அது இல்லைங்க லாத்தா, அவளுக்கு அந்த கல்யாண செலவு அது இதெல்லாம் இருக்குது தானே, அதனால வந்துட்டு கல்யாண நேரத்தில் ஒரு சட்டி சோறு ஆக்கி கொடுக்கணுமா, அதுதான் கேட்டோம். அதுவும் லாத்தா, வலிமா விழுந்து ஆக்குறது மாப்பிள்ளை விடுற கடமை தானங்க. ஹபீபி என்ன உசாரா பேசுறீடி? அடையோ கல்யாண ராத்திரிக்கு ஆக்கி கேட்குறோம், அடுத்த நாள் அவ வலிமா சோறு ஆக்குவாளாய்க்கும். நீ மரவணத்துக்கு போவாள்ல மாமி வீட்டுக்கு, அந்த நேரத்தில் ஆக்குவாளாய்க்கும். இதை வந்து அந்த கல்யாண ராத்திரி கேட்குறோம். சரி அதுக்கு என்ன, வாப்பாட்ட கேட்டுட்டு சிறப்பாக ஆக்கி கொடுத்துருவோம், அது பெரிய விஷயம் இல்லையே. அதான் நானும் நினைச்சேன், லாத்தா கேட்டோன்னு இன்னும் சொல்லாம சரின்றுவோம். அது போல இன்னொரு முக்கியமான விஷயங்க, அவளுக்கு இப்போ வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியதுதான், பெயிண்ட் அடிக்க வெள்ளை அடிக்கோ, இன்னும் கொஞ்சம் பொண்ணுக்கு நகை எடுக்கோ கொள்ளோ எல்லாம் பார்க்க வேண்டியதுதான். கொஞ்சம் அந்திஸ் ஆயிக்கணுமே தர்றப்போண்டு. அதுக்கு ஒரு இதா கைக்கூலி மாதிரி இல்லை, ஒரு அன்பா இதான் வந்துட்டு ஒரு 65,000 ரூபாய் கேட்குறோங்க. என்னடி சொல்ற, கைக்கூலி வாங்குற ஆட்களா அப்படின்னா நாங்க மானாண்டிப்போமே. கைக்கூலி மாதிரி இல்லைங்க, அவளுக்கு கை செலவுக்கு ஒரு இது தேவைப்படுதுன்னு சொல்றோம். அது மாப்பிள்ளை நல்ல பையன், தங்கமான பையன், நல்ல வியாபாரம் வச்சு அழகா எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு உங்களுக்கு வந்து இந்த கை செலவுக்காக கேட்குறவங்க. அப்புறம் பிற்காலத்தில் சம்பாதிக்கிற எல்லாம் ஹபீபுக்கு தானே கொடுக்க போறேன். அப்புறம் என்னங்க யோசிக்காதீங்க அலாத்தா, உங்க மாப்பிள்ளைய சொல்லி வாங்கி கொடுத்துருங்க.
அடியா இப்பமா வந்து கேப்போடி. அபி ஃபாத்மாக்கு இப்பதான் நகை எடுத்துக்குது, பட்டு பனிலாம் எடுத்துக்குது. நீ எவ்வளோ செலவிக்குதே? உடுப்பு கொடுக்குறப்போ இதுக்கு சொல்லி வச்சுக்குது, என்னது சீப்பனியும் வெள்ளை தீர்த்துக்கெல்லாம் சொல்லி வச்சுக்குது. இதெல்லாம் செய்ய செய்ய வேணாமா? அதுவும் வீட்டுக்கு எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் வேலைகள் கை வேலைகள் பார்க்க வேண்டிக்குது. இதெல்லாம் முடிக்க வேணாமாடி, எங்களுக்கு ரூபா தேவைப்படுத்தான் இருக்குது. நேரத்தில் வந்து கேட்டால் நாங்கள் எங்கே போவோம்? யாத்தா நீங்கள் உங்கள் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி பாருங்களேன், அரேஞ்ச் பண்ணிடுவோம். அடங்கி பிறகு ஹாத்துன்னு அவ்வளோ ரூபாலாம் என்கிட்ட இல்லை. அவர்கிட்ட ஃபோன் நம்பரை தான் ஃபோனை போட்டு பேசுவோம். என்கிட்டலாம் அவ்வளோ ரூபா இல்லை, அவர்கிட்ட சொன்னால் புரிஞ்சுக்க தான் செய்வோம். என்ன இலகி இவ ஃபோன் போட்டால் 60,000 ரூபா தானே அவ கேட்டா. அந்த கிழவி 5,000 ரூபா கூட நமக்குள்ள கமிஷன் வச்சோம், கண்டுபிடிச்சிருவாவே. நம்மளே ஃபோனை போட்டு பேசிடுவோம். அதே என்ன ஃபோனை போட்டு தாவேன், என்ன தானே இது ஃபோனு, நான் பேசுகிறேன். இல்லாத்த இருங்க, நீ பேசாதீங்க, மரியாதையே கேது. நானே ஃபோன் போட்டு பேசுகிறேன் அவளுக்கு. குறைச்சி வேணா நான் பேசுகிறேன். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் சேத்துக்கிறமா மாமி.
ஆ ஹலோ ஹாத்தூன், என்ன சொல்லு, சொல்லிட்டியா அவள்கிட்ட?
ஆ சேத்துக்குமா மாமி சொல்லிட்டேன். ஆனால் அவ ரொம்ப யோசிக்கிறோம், கையில் இப்போ ரூபாய் இல்லை போலேக்குது. ரொம்ப யோசனையாக யோசிக்கிறோங்க, பார்த்து குறைச்சி சொல்லுங்க. அதுக்கப்புறம் எதுவும் ஏடா கூடமா முடிவு எடுத்துடக்கூடாது.
அடி அதே என்னடி ஏடா கூடமா அப்படி எந்த முடிவு எடுத்துருவாள்வோ? பேசி வச்சுட்டு முடியாதுன்ற முடியுமா?
என்னங்க ஏடா கூடமான முடிவுனா ஜமாத்தில் எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடக்கூடாதுங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். அதுக்கப்புறம் பிடிச்ச உள்ளதில் போட்டுறக்கூடாதே, கெட்ட பேராவிருவாங்க.
ஐயா என்னடி சொல்றா முதிமட்டே மாடி. சரி அப்போ குறைச்சிக்கன்னா எவ்வளோ குறைச்சிக்க சொல்லு? ஒரு 10,000 ரூபா குறைச்சிக்கிடுவோம், 50,000 ரூபாய் கேளு.
அம்சை மலத்தா, ஓ சரி பாவம் உங்களுக்கும் நிலைமை செலவுலாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 55,000 ரூபாய் தந்தா போதும்னு கேட்குறோம். அம்மாப்பா அவ்வளோ ரூபாலாம் எங்ககிட்ட இல்லைம்மா. மிஞ்சி போனால் ஒரு 30,000 ரூபா தரலாம், அதுக்கு மேலேலாம் தர இயலாதுமா எனக்கு.
ஹலோ அடியா ஆத்தூன் லைன்ல இருக்கிறியா, விளங்குதா?
நம்ம சேர்த்துக்கோமா மாமி. ஓ ஜமாத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஃபர்தாலாம் போட்டு ரெடியாக விட்டோங்க. நான் தான் கையை காலை பிடிச்சி உட்கார வச்சு ஒரு 25,000 ரூபா தருவாளாங்க. நாங்க எப்படியா சமாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அழகாவும் நிற்காது உங்க மகனுக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் சீசின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இப்படி கை கூலி கேட்டாலும் அது இதுன்னு கெட்ட பேரா விருங்கோ.
அடி என்னடி இது, உன்னோட பெரிய கரைச்சலா இது ஊர் கெட்ட மாட்டேன். ஆ பா பேசாம அவட்ட சரி 25,000 ரூபா சரி. ஆனா மகருக்கு வேணா நாங்க ஏதாவது போட்டுறோம் சிம்பிளா நகை. ஆனா மரவண நகை வருவாவே, இவ அபிபத்மாவா அபிபத்மா எங்க வீட்டுக்கு வருவாவே மரவணத்துக்கு. அப்ப ஏதாவது நகை கொடுக்கணுமே. அப்போ அவ வீட்டுல ஏதாவது செஞ்சு வச்சுப்பால நகை, அதுல ஒன்னா தர சொல்லு, அதை நான் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றேன்.
நான் இந்த கிளவி விட மாட்டா போல இது சேர்த்துக்கிறமா பொல்லாத மாட்டேன். அதான் வம்சமலாத்தா. ஆ சேத்துக்கம்மா மாமி சொல்கிறோம். ஒரு 25,000 ரூபாய் சரி ஓகேம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே உங்களுக்கும் செலவிக்கும் சரின்ட்டோம். ஆனால் இப்போ ஹப்பி ஃபத்மாக்கு ஏதாவது நகை செஞ்சுப்பில, அந்த நகையில் ஒன்று கொடுத்தா அவ வந்து இந்த இது இப்போ தாலிக்கட்டு ஃபங்க்ஷனில் வைக்கிறப்ப சேர்த்து கொடுத்துருங்க, இல்லை அதுக்கு முன்னாடியே கண்ணில் பார்க்காம கொடுத்துருங்க, யாருக்கும் கண்ணில் படாமல். ஏன்னா அதை வந்து அவ பொண்ணுக்கு மரணத்துக்கு வருவாவே, உங்கள் ஹப்பி ஃபத்மா வீட்டுக்கு மரணத்துக்கு போவாவே, அந்த நேரத்தில் மரவண நகை அவ எதுவும் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் கொடுத்த நகையே கொடுத்துருவாளாம். என்ன சொல்றீங்க? அவளுக்கும் கடன் உடனே இதாங்க, ஓ செலவு அதிகமாகிதுன்னு சொல்கிறோம்.
இது என்னடி பலாய் பிடிச்ச குடும்பமா இருக்கும் போல இருக்குமா. மகர்னா மாப்பிள்ளை தான் கொடுத்து முடிப்போம். இது ரொம்ப கொதரத்தாளமா இருக்குது. மகர்னாக தந்துருவோம் நாங்க. மரவண நகையும் எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டுல தான் போடுவோம். இந்த மரவணத்துக்கு வர்றப்போ பொண்ணுக்கு நகை நீயே தந்துருவோம், நாங்க போடுறோங்கிறோம். அப்ப எனக்கு பெருமைக்கு மாவிடிக்கணுமா? அவளுக்கு என்ன ஏழுமோ அதை தர வேண்டியதானே. சி, இந்த இடத்த கொண்டு இந்த குட்டி மாட்டி விட்டுட்டே ஆத்தூனு. இல்ல லாத்தா, எல்லாம் ரொம்ப நல்ல ஆட்கள் தாங்கோ. அந்த பையன் கூட நல்ல வியாபாரம் வச்சு நல்லா சம்பாதிக்கிறான். ஓ, அப்பா கூட ஒன்னாதான் வியாபாரத்துல இருக்கிறாங்க. நல்லா சம்பாதிச்சு நல்லா தாங்க இருக்கிறோம். நீங்க ஏங்க போய் கோவப்படுறியோ? சரி, நம்ம இப்போ பொம்பளை பிள்ளை வச்சுக்கிறோங்க, பார்த்து கொஞ்சம் இருங்குங்க. என்னமோ போமா, நீங்களும் இதுவும் சரி. நாங்கள் வேணா ஒரு ஒரு சின்ன அவளுக்கு எடுத்த ஒரு பிரேஸ்லெட் இருக்குது, அதை வேணா தந்து விட்றோம். அதை வேணா மகருக்கு மரவணத்துக்கு போட சொல்லு. மகருக்காச்சும் தருவாளா இல்லை என்ன செய்வாளாம்? தாத்தா, நீங்கள் 30,000 ரூபாய் ரெடி பண்ணி வச்சுட்டு கூப்பிடுங்க. பிரேஸ்லெட்டே எடுத்து வைங்க, நான் காதும் காதும் வச்ச மாதிரி கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏன்னா அவன் நல்ல ஆட்களுங்க. அவன் மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறான், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஓ, அப்பா கூட சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறான். அது நல்ல ரூபாய்க்கிற ஆட்கள் தான். நீங்க கவலையப்படாதீங்க, எல்லாம் சிறப்பாக பண்ணுவோம். ஐயா நல்ல பையன் வல்ல பையன் சொல்லி என்ன செய்ய? மகர் நகை மரவண நகையெல்லாம் மாப்பிள்ளை வீடு தான் போடணும். அதான் மாப்பிள்ளை பையன் அவ்வளோ சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? இப்போ பொண்டாட்டிக்கு ஒரு மகர் நகை மரவ நகை சிம்பிளா கூட கொடுக்க முடியலன்னா என்ன அர்த்தம்? அழகாதாங்க இது. எல்லா வீட்லையும் மாப்பிள்ளை பையன் தான் கொடுக்குறானுவோ. எந்த எங்கேயும் காணையிலம்மா. ஒரு கை கூலி ஒரு அவசரத்துக்கு வாங்குறோம், கைக்கு செலவுக்கு வேணும், பெயிண்ட் அடிக்க அது இதுன்னு சொன்னியா, சரி 30,000 ரூபாய் தாரேன்னு சொல்லிட்டேன். நகையமாமா கேப்பியம்மா. ஆஹா, மறுபடியும் சபை குழம்புறாளே, மொத்தமாக மண்ணா போயிடக்கூடாதே. ஓ, 2000 ரூபா தர வேண்டிக்கிறோம், இதில் ஒரு 5000 ரூபா கமிஷன் இருக்குது. அது போய் இவட்ட ஒரு 5000 2000 ரூபா 3000 ரூபா தேத்திட வேண்டியதான். 10,000 ரூபாய்க்கு சூப்பராக போய் நகை கடையில் என் புள்ள ஜெயித்தூனுக்கு தாலி செயின் ஒன்று எடுத்துட வேண்டியதான். தாத்தா இருங்க, ஃபோனில் இல்லைன்னு கேட்டுட்டு இருக்கிறோம், நான் சொல்லிடுறேன். நீ தருவேன்னு சொல்லிட்டீங்களா இல்லையா? நான் சொல்லிடுறேன். நீங்கள் பொறுமையாக நீங்கள் சப்பூரா இருங்கங்க, எல்லாம் அழகாத்தான் அமையும். ஐ கொண்டா, நானே ஃபோனில் போட்டு சொல்லிடுறேன். நான் பிரேஸ்லெட் தாரோம், நீங்கள் வந்து 30,000 ரூபா தந்துடுறோம், நீங்கள் மகர் நகையாவது போடுங்கன்னு சொல்லிடுவோம். அழகா வாய்க்குதுமா. ஓஹோ, 30,000 ரூபான்னு சொன்னா சபை குழம்பிருமே, நம்ம போட்டு வச்சிருந்த திட்டையெல்லாம் வீணா போயிருமே. வேணாம் வேணாம். அலாத்தா நான் சொல்லிடுறேங்க, நீங்கள் விடுங்க, நீங்கள் பேசாதீங்க, பிரச்சனையாயிரும். ஹலோ சேத்துக்கம்மா மாமி. இது வந்து அவளை சொல்லிட்டோம், என்னது நான் தர்றேன் பிரேஸ்லெட் தரேன், அதை நீங்கள் மரவணத்துக்கு தாங்கோன்ட்டு. ஏன்னா மகருக்கெல்லாம் நகை போட்டுருவியே தானே. அப்புறம் இந்த 25,000 ரூபா தரேன்னு சொல்லிட்டோம். சரியா? சரி, நான் கொண்டுட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மகருக்கெல்லாம் போட்டுருவோம். சரி, உண்ட பொறுப்பு தான் என்ன? நகையை கொண்டுட்டு வர வாங்கிட்டு வர்றதெல்லாம் நீ பார்த்துக்கோ. ரூபா நகையெல்லாம் கொண்டுட்டு வந்து சேர்த்துரு ஒழுங்கா.
சேத்துக்குமா மம்மி, அது சிறப்பாக முடிச்சிடலாம் இன்ஷா அல்லா. நான் சொல்லிடுறேங்க, வைக்கிறேன்னா. அஸ்ஸலாமு அலைக்கும். சரில தனி ரூபாயும் அந்த பிரேஸ்லெட்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டு கூப்பிடுங்க, நான் கொண்டு கொடுத்துட்றேன்னா. இனி சிறப்பாக கல்யாணம் தாடியா கல்யாணம் பொண்ணு சோகமாயிக்காதே, சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இரி. ஆமா, சொல்றதெல்லாம் சொல்லி போட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டு மண்ணாங்கட்டி தான் சிரிச்சுக்கிட்டு இருப்போம்.